இப்போ நம்ம கஸ்டமர் குரூப் வந்துட்டு எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கஸ்டமர் கீழே கஸ்டமர் குரூப் அப்படின்ற ஆப்ஷன் வந்துட்டு இருக்கு. அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். இங்கே ஆல்ரெடி கிரியேட் பண்ணியிருக்க குரூப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு ஷோ ஆகும். இப்போ நம்ம நியூ கஸ்டமர் குரூப் வந்துட்டு கிரியேட் பண்ணுறதுக்கு ஆட் கஸ்டமர் குரூப் அப்படின்ற பட்டன் வந்துட்டு கிளிக் பண்ணிட்டு இப்போ எந்த டைப்பு கீழே நம்ம வந்துட்டு கஸ்டமர் குரூப் வந்துட்டு கிரியேட் பண்ண போகிறோம் அப்படின்றத இங்கே நம்ம செலக்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் அதர்ஸா, இல்லை வெப்சைட் ஓனர்ஸ்க்கு நம்ம குரூப் வந்துட்டு கிரியேட் பண்ண போறோமா, இல்லை B2B கஸ்டமர்ஸ்க்கா அப்படின்றத நம்ம இங்கே சூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்தது நம்ம இப்போ அந்த குரூப்க்கான நேம் வந்துட்டு இங்கே என்டர் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம B2B கஸ்டமருக்கு வந்துட்டு கிரியேட் பண்ண போறதுனால ஸ்பெஷல் B2B users அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ குரூப் நேம் வந்துட்டு கிரியேட் பண்றோம். அடுத்தது அதுக்கான டிஸ்கிரிப்ஷன்ஸ். இப்போ இந்த குரூப்போட டிஸ்கிரிப்ஷன் வந்துட்டு நம்ம இங்க என்டர் பண்ணிக்கலாம். என்டர் பண்ணிட்டு நம்ம இப்போ சேவ் ஆப்ஷன் வந்துட்டு கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த குரூப் வந்துட்டு கிரியேட் ஆயிரும். இப்போ நம்ம எந்த யூசர் டைப்புக்கு கீழே அந்த குரூப் வந்துட்டு கிரியேட் பண்ணியிருக்கோமோ அதோட டீட்டெயில்ஸ் வந்துட்டு நமக்கு இங்கே ஷோ ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம B2B user customer கீழே நம்ம வந்துட்டு இங்கே கிரியேட் பண்ணியிருக்கோம், எப்போ நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், எப்போ அப்டேட் பண்ணியிருக்கோம், அது எல்லாமே நமக்கு இங்கே ஷோ ஆகும். இன்கேஸ் நம்ம எடிட் பண்ணணும் அப்படின்னாலும் எடிட் ஆப்ஷன் வந்துட்டு யூஸ் பண்ணி நம்ம எடிட் வந்துட்டு பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம கஸ்டமர் குரூப்ஸ் வந்துட்டு கிரியேட் பண்ணிக்க முடியும்.